முதல்ல இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ஒரு வணக்கம். ஆனால் அதுக்கு முன்னாடி எல்லாம் சொன்னாங்க, இந்த ஆள் குத்தான் குத்தான் குத்தான், எங்கேருந்து குத்தானா எங்கேருந்து எத்தேன் அதான் குத்தேன். எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் விஜய் சேதுபதி அப்படிங்கிற ஒரு மனுஷனுக்கு இது வரைக்குமே ஒரு பெரிய மரியாதை இருந்தது இல்லை. எனக்கான மரியாதையோ இல்லை எனக்கான அங்கீகாரமோ அடையாளமோ சினிமா தான். விஜய் சேதுபதி அப்படிங்கிற நடிகனுக்கு தான் இங்கே மரியாதை. அந்த அங்கீகாரமும் சரி, இன்றைக்கி என் வாழ்க்கையில் இருக்க சந்தோஷமும் சரி, எங்கே போனாலும் யாரை பார்த்தாலும் சரி சிரித்த முகத்தோடு வரவேற்கிறாங்கன்னா அதுக்கு எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாக்கியம் சினிமா எனக்கு கொடுத்தது. ஸோ அப்படி நன்றி கடன் செலுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை என்னோடய நண்பர், தோழர், அண்ணன், என்ன வேணால் சொல்லலாம், ஜனா சார் கொடுத்தது. இந்த சிந்தனை அவர் என்கிட்ட எடுத்து வந்தபோது நான் முதல்ல ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா எங்கே போனாலும் சொல்லிகிட்டே இருப்போம், சினிமா தான் நமக்கு எல்லாம், சினிமா தான் நமக்கு எல்லான்னு. ஆனால் சினிமாவுக்கு நாம் என்ன பண்ணோம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்கு முக்கியமாக இது எனக்கு முதல் படத்துலேருந்து தொடங்குச்சு, தென்மேற்கு பருவ காற்றுலேருந்து தொடங்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தன் ஹீரோ ஆனவுடனே அந்த ஹீரோவை கவனிக்கிற விதம், அவனை மதிக்கிற விதம், அது எல்லார்கிட்டேருந்து வந்துச்சு. என் லைட் மணி, என் ப்ரொடக்ஷனு, என் செட் டிபார்ட்மெண்ட்டு. ஒரு நாள் எதேச்சா தென்மேற்கு பருவ காற்று பண்ணும்போது நான் என் லைட்மேன் தங்கியிருக்கேன் அந்த லாட்ஜுக்குள்ளே போனேன். அப்போ தான் நான் ஃபஸ்ட் படம் நடிக்கிறேன். அது ஒரு பத்து நாள் ஷூட் போயிருக்கோம். இன்னும் ஒரு பெரிய ஆள் வந்த மாதிரியான ஒரு பெரிய வரவேற்பு எனக்கு கொடுத்தாங்க, சாப்பாடு போட்டாங்க. எனக்கு அது நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன் அந்த இடத்துல. ஆக்சுவலாக வந்து என்னப்பா நான் இன்னும் எனக்கே அடையாளம் கிடைக்கல, அதுக்குள்ளே எனக்கு இவ்வளோ பெரிய மரியாதை எனக்கு ஷூட்டிங் நடக்கும்போது. ஸோ தெரியல, நிறையா பேச வரல, பட் அதுக்குள்ள ஒரு வேலை செஞ்சுக்கிறேன். இதை என்னை கௌரவித்த என்னோடய தங்கம் திரு ஜனா சார் அவர்களுக்கு, அவருக்கு நான் ஒரு தங்கம் கொடுக்க ஆசைப்படுறேன். So please. இல்லை, அவருக்கு கொடுத்த தங்கம் கண்டிப்பாக அவர்கிட்ட இருக்காது, யாருக்கா யூஸ் ஆகிடும் சீக்கிரமாக. அதான் அந்த மனுஷன். முதல்ல இந்த விழாவுக்கு வந்தவங்க எல்லாருக்கும் நன்றி. முதல்ல இந்த விழாவில் நான் பார்த்தது இதெல்லாம் தங்கம் கொடுத்தோம் அதெல்லாம் இல்லை. ஆனால் வந்தவங்க ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சுக்கிட்டு நெகிழ்ந்து போனது தான் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடிக்கடி நடத்துங்கன்னு கேட்டபோது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது இதே போல் இதை அமித்ஷா சொன்ன மாதிரி இதே போல் விஷயம் இன்னும் நிறையா நடக்கணும். ஒருத்தர் சந்திக்கிற ஏற்பாடுகள் நடக்கணும், அது எல்லா இடத்துலையும் நடக்கணும் நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோம். உழைப்பாளர் தினம் வாழ்க. அண்ட் எல்லோருக்கும் நன்றி. வந்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
இல்லை, நாம் அவருக்கு கொடுத்து கௌரவிக்கணும் அப்படின்னு. ஏன்னா அந்த வசனம் என்பது சாதாரண வசனம். அவர் சொன்னார் இங்கே, எனக்கு வயது வந்து எண்பத்தி ஏழு தானே, என்னுடைய எண்ணத்துக்கு வயது இல்லைன்னு சொல்லி. அவர் ஐயா ஒரு விருப்பத்தை தெரிவித்தார், இப்போ கூட கொடுத்தா நான் கல்யாணம் பண்ணுவேன்னு. அது அது எங்களால் செய்ய முடியாது, ஆனால் எங்கள் படத்தில் வசனம் எழுதுகிற வாய்ப்பை உங்களுக்கு நிச்சயமாக தர முடியும். ஏன்னா உங்களுடைய வசனம் இருக்குது பாருங்க. ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தை எல்லாருக்கும் தெரியும், ஆனால் அவர் ஐயா தான் அந்த வசனத்தை எழுதுனாங்களான்னு தெரியாது. மதம் கொண்ட யானை என்ன செய்யும் அப்படின்னு கேட்பார். சினம் கொண்ட சிங்கத்திடம் தோற்று ஓடும்னு ஒரு வசனம்.
இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல்வாதிகளும் மிரண்டு போன வசனம் என்றால் அந்த வசனம்தான். அப்படி ஒரு வசனம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டு காலமாக சினிமாவில் இருந்தது. அந்த கலைஞனுக்குரிய இந்த கௌரவம் இருக்கு பாருங்களேன். ஒரு நீண்ட காலமாக வீட்டில் இருந்திருப்பாங்க. சினிமாவில் எப்பொழுதுமே நம்மளை அதுக்காகத்தான் நட்சத்திரம் ஸ்டார்னு சொல்கிறது, மின்னி மறைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி. அரசியல் போல கிடையாது சினிமா, மின்னி மறைஞ்சிருவாங்க, திருப்பி யாருக்குமே நினைவுபடுத்த முடியாது, எங்கே இருக்காங்கன்னே தெரியாது, பல கலைஞர்களை பார்த்துருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அவர்களெல்லாம் நாங்களும் சினிமாவில் தான் இருக்கோம்னு சொல்லி எல்லோரும் ஒன்று கூடி இந்த மேடையை இன்னைக்கு நிறைந்திருந்தாங்க பாருங்க. இதுதான் இந்த விழாவின் முதல் வெற்றியாக நான் பார்க்கிறேன். அந்த வெற்றியை ஏற்படுத்தி தந்த விஜய் சேதுபதிக்கும் ஜனநாதன் அவர்களுக்கும் ஜனநாதனோடு உழைத்த இந்த விழா குழுவினர் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அந்த விழாவில் என்னையும் பங்கேற்க எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த விழாவுக்கு நான் எதுவுமே செய்யலைன்றது தான் மறுக்க முடியாத உண்மையும் கூட. என்னால் எந்த பங்கும் கிடையாது. ஆனால் இந்த விழாவை நடத்தணும்னு சொல்லி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் நானும் ஜனாவும் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ முதல்ல ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு தங்கம் கொடுக்கலாம், இருபத்தஞ்சு பேரை கௌரவிக்கலாம் அப்படின்னு. அப்போ சொல்லும்போது ஜனா சொன்னார், இல்லைங்க யோசிக்கிறது யோசிக்கிறோம், நூறுன்னு யோசிப்போமே, நூற்றாண்டு விழாவாக இருக்குது, நூறுன்னு யோசிப்போமே அப்படின்னாரு. சரி நூறுன்னு யோசித்தவொடனே இல்லைங்க என்னுடைய பட துவக்க விழாவிலேருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னா அதுக்கான நேரம் இல்லை, நான் படப்பிடிப்புக்கு போயிட்டேன். அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, இல்லை நான் விஜய் சேதுபதிட்ட பேசினேன், அது நூறு பேர்த்துக்கு பண்ணிடலான்னு சொல்லிட்டார், ஒன்றும் இல்லை இருந்தாலும் நான் விழா ஏற்பாடு பண்ணிடுறேன்னாரு. ஆனால் நான் படப்பிடிப்பில் இருந்தேன், என்னால் இந்த விழாவுக்கான ஒத்துழைப்பு கொடுக்க முடியலை. ஆனால் இந்த விழாவில் ஒரு நானும் ஒரு பார்வையாளனாக வந்திருக்கு, எனக்கு தலைமை ஏற்க வச்சு என்னை கௌரவப்படுத்தியிருக்காரு ஜனா. நிச்சயமாக சொல்கிறேன் நான், இது போன்ற விழாக்களை ஒவ்வொரு சங்கங்களும் தங்களுடைய சங்கத்தின் சார்பில் செய்ய வேண்டும். அதற்கு முன்னுதாரணமாக இந்த விழா அமைந்து விட்டது. தமிழ் சினிமா நிச்சயம் உங்களை மறக்கவே மறக்காது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நியாயப்படிக்கு பார்த்தா நிறைந்த சபைக்கு என்னோட வணக்கம். நியாயப்படிக்கு பார்த்தா இந்த தங்கம் விஜய் சேதுபதிங்கிற ஒரு நல்ல மனுஷனை எனக்கு தந்த அவங்க தாயாருக்கும் அவருடைய தந்தை காளிமுத்து ஐயாவுக்கு தான் நான் தரணும். எனக்கு உண்மையிலே இந்த நிகழ்வு வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வாக நான் இதை நான் பார்க்குறேன். இந்த உலகாயுதா அமைப்பை பற்றி, அவருடைய செயல்பாடுகளை பற்றி நான் சமீபத்தில் தான் நான் அறிந்து கொண்டேன். அதுவும் இந்த மே தினத்தில், இந்த தொழிலாளர்கள் தினத்தில் தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்ட் பா சிங்காரவேலர் அவர்களுடைய இந்த அரங்கில், ஏன்னா தொழிற்சங்கத்துங்களுக்கெல்லாம் அவர் தான் ஒரு முன்னோடியாக இருந்தவர், அவருடைய இந்த அரங்கில் மூத்த கலைஞர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த இயக்குனர் ஜனநாதன் அவர்களுக்கு என்னுடைய மனதார வாழ்த்துக்களை நான் தெரியப்படுத்துகிறேன். விஜய் சேதுபதியை பற்றி நான் ஒரு ரெண்டு வார்த்தை மட்டும் சொல்லிட்டு போகணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஏறக்குறைய விஜய் சேதுபதியை உங்களுக்கு தெரியும், விஜய குருநாத சேதுபதி எனக்கு தெரியும். ஏறக்குறைய ஒரு ஏழு வருடமாக விஜய் சேதுபதி பக்கத்தில் இருந்து நான் ரசிச்சுக்கிட்டு இருக்கேன்ற அடிப்படையில் விஜய் சேதுபதிகிட்ட ஒரு மூணு வகையான அபூர்வமான குணம் இருக்குது. அது எப்படின்னா, மூத்தவர்களை, வயதானவர்களை, மூத்த கலைஞர்களை பார்க்கும் பொழுது ஒரு மகனாக மாறிவிடுகிற ஒரு பண்பு. அவரிடம் பழகும்போது ஒரு மகனாக மாறிவிடுகிற பண்பு. அதே மாதிரி தன் சமகால இளைஞர்களை சந்திக்கும் போது ஒரு தோழமை உணர்வோட நண்பர்களாக பழகிற ஒரு பண்பு. அதே சமயத்தில் ஒரு அண்ணனாக மாறும் அண்ணனாகவும் மாறுற ஒரு தன்மை. குழந்தைகளை பார்க்கும் பொழுது தானும் குழந்தையாக மாறிவிடுகிற ஒரு பண்பு. இந்த மூணும் விஜய் சேதுபதியிடம் இருக்கு. இந்த நற்காரியத்தின் மூலமாக விஜய் சேதுபதி இந்த மூத்த கலைஞர்களுக்கு தந்த அன்பான முத்தம்தான் இந்த தங்கம் என்று நான் நினைக்கிறேன். ஆக எனக்கு இந்த தந்த இந்த இதை மிகப்பெரிய விருதாக நான் கருதுகிறேன். இதை யுகபாரதியின் வரிகளில் சொல்ல வேண்டுமென்றால், கடவுள் கேட்டாலும் நான் காணிக்கை தரமாட்டேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த விழா வந்து என் குடும்ப விழாவை விட ரொம்ப முக்கியமான விழா. இன்றைக்கி நான் அடையிற சந்தோஷத்துக்கே ஒரு எல்லையே கிடையாது. அவர் சொன்னார், அவர் வயசுக்கு தகுந்த மாதிரி அவர் எழுபது வருஷம் சொன்னார். எனக்கு அறுபத்தி ரெண்டு வருஷம் சினிமா சர்வீஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் நான் சினிமாவில் கால் எடுத்து வச்சேன். அவங்களையும் எனக்கு ரொம்ப சின்ன வயசுல தெரியும். இங்கே எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லாரையும், என்னை விட வயதில் அதிகமானவங்களையும் அதற்கு அடுத்து வந்தவங்களையும், அவங்க எல்லாரு கூடயும் எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு உறவு இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. எல்லாருடைய வாழ்க்கையும் நானும் பின்னாடியே இருந்து பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமான நிகழ்வுகள் இது. இதை எடுத்து செய்கிறதுக்கு திரு விஜய் சேதுபதியும் டைரக்டர் அவங்க ரெண்டு பேரும் செஞ்சு செய்கிறத நினைக்கும் போது எனக்கு நம்மெல்லாம் முடியாத, நம்மளால் முடியாத அவங்க செய்யும்போது அவங்களுக்கு என்னுடைய பெரிய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வை சந்திச்சுட்டு நான் வந்து என்னுடைய இதை சொல்ல சொன்னாங்க. நான் நிமாய் கோஷை பற்றி ஒரு விஷயம் சொல்லிடுறேன், உங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிறது தான். கல்கட்டாவிலிருந்து முக்கியமாக செரியன்னு சொல்லிட்டு விஜயா லேபுக்கு வந்தவர் ஒருத்தர் கல்கட்டாவிலேருந்து வந்தார். அவரும் பெங்காலி. சவுண்ட் இன்ஜினியர் சவுண்ட் இன்ஜினியர் வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க பெங்காலிக்காரங்க. அதே மாதிரி lab, black and white lab வச்சுருந்தவங்க எல்லாம் கல்கட்டாவிலேருந்து வந்தவங்க தான். எல்லாருமே கல்கட்டாவில் வந்து நம்ம கேமராமேனாகவும் நிறைய அவங்களுடைய ஒர்க்கெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கேமராமேனாகவும் சவுண்ட் இன்ஜினியர்களாகவும் வந்து நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காங்க. அப்படிப்பட்டவங்க பெங்காலிக்காரங்களாக இருந்து அது நிமாய் கோஷ் சாரை பார்த்து நினைக்கும் போதெல்லாம் எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகம் வரும். ஒரு டீ ஷர்ட்டு, சாதாரண ஒரு பேண்ட்டு, அருமையான கேமராமேன், எனக்கு நல்லா தெரியும். இதை தவிர நான் அவர் வேறு எந்த ட்ரெஸ்லையும் பார்த்தது கிடையாது. பட் அவர் உழைச்சதெல்லாம் ஒரு கம்யூனிஸ்ட் பிளேஸ்லேருந்து வந்ததுனால என்னவோ தெரியல, எங்களுடைய ஒர்க்கர்ஸுங்களுடைய அவங்களுக்கு வேண்டிய வாழ்க்கை ஆதாரத்தை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக நிர்ணயிச்சு கொடுத்தாரு. அதுக்கு வந்து திரு எம்பி சீனிவாசன், நான் வந்து எம்பி சீனிவாசன் சிரிச்சே பார்த்ததில்லை. எப்போவுமே கோபமாகவே இருப்பார். எப்போ பார்த்தாலும் எதை பார்த்தாலும் ஒரு ஜிப்பா போட்டுக்கிட்டு ஒரு பைஜாமாவா ஏதோ போட்டுக்கிட்டு எப்போவுமே கோபமாகவே இருப்பார். ஆனால் என்ன பண்ணாருன்னா எல்லாருடைய வாழ்க்கைக்கும் ஒரு நல்ல பாதைகளை அமைச்சு கொடுத்தாங்க ரெண்டு பேரும். அதோட இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பிஎஸ் நாராயணன் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அதுக்கப்புறம் எஸ்டி லால்னு ஒருத்தர் இருந்தார். இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இன்றைக்கி நாம் இந்த ஒரு யூனிட்டியாக இருந்து வேலை செய்கிறதுக்கு உண்டான ஒரு பொசிஷனை ஏற்படுத்தி கொடுத்தவங்க. இவங்கெல்லாம் பார்க்கும்போது அவங்க கூட வளர்ந்து வந்தவன் நானும் நானும் சிறு வயதிலேருந்தே எல்லா வேலையிலும் கற்றுக்கிட்டு எடிட்டராக இருந்து பெரிய ப்ரொடியூசராகி அதுக்கப்புறம் தெலுங்குல நிறைய படங்களுக்கு தமிழில் படங்கள் எடுத்து ஒரு பிள்ளைய ஹீரோவும் ஒரு பிள்ளைய டைரக்டராகவும் வளர்த்து வந்திருக்கேன். இது எவ்வளோ பெரிய வாழ்க்கைங்கிறது தெரியாது உங்களுக்கு. கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு வருஷத்தில் கடவுள் எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. உங்களை எல்லாரையும் இந்த ஒரே இடத்துல எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த இந்த விஜய் சேதுபதியையும் இந்த டைரக்டரையும் நான் மனமாற வேண்டுகிறேன். நல்ல நல்ல முறையில் வணங்கிக்கிறேன். அவங்கள சிறிதாக ஒரு உங்களுக்கு முன்னே ஒரு பாராட்டு தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக ஒரு செகண்ட் எனக்காக நீங்கள் டைம் கொடுக்கணும். புருஷோத்தமன் நிறைய ஒர்க் பண்ணிருக்கேன். இவர் பிலிப்ஸ் எல்லாம் வந்து ரீ ரெக்கார்டிங்கில் கிங்குங்க. அவங்க மியூசிக் டைரக்டர் யார் வேணா இருக்கலாம், ஆனால் ரீ ரெக்கார்டிங் மட்டும் இவங்க தான் பண்ணுவாங்க. அப்படி பண்ணிட்டாங்கன்னா அந்த படத்தை எதையுமே செய்ய முடியாது, அவ்வளோ அருமையாக இருக்கும். பிலிப்ஸு இவர் இன்னும் நிறைய பேர் பேர்கள் மறந்து போச்சு. எல்லாம் அவங்கெல்லாம் வந்து ஆணித்தரமாக இருந்த ஆட்கள். அவங்க கூட நான் நிறைய வேலை செஞ்சுருக்கேன். நாங்கள்லாம் ஒன்றா ஒர்க் பண்ணவங்க தான். அதனால் இந்த தங்கத்தை அளிக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
இந்த மண்டபத்தில் கூடியிருக்கிற அத்தனை பேரையும் விட நான் தான் மிக மிக இளைஞன். எண்பத்தேழு வயசு தான் ஆச்சு. இது ஒரு வயசா? இந்த உடம்புக்கு தான் எண்பத்தேழு வயசே தவிர என்னுடைய எண்ணங்களுக்கு இருபத்தேழு வயசு தான். இப்போ கூட எங்கள் மனைவியை அனுமதிச்சா இப்போ கூட ஒரு கல்யாணம் பண்ணிக்குவேன்.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் அவர்களோடு, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களோடு இருபத்தஞ்சு வருஷ காலம் இருந்தவன் நான். அவருடைய படம் பதினஞ்சு படங்களுக்கு வசனம் எழுதியிருக்கிறேன். முதல் படம் ஆயிரத்தில் ஒருவன். புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் சேர்ந்து ஆக்ட் பண்ண முதல் படம் ஆயிரத்தில் ஒருவன். அதுக்கு அடியேன் தான் வசனம். புரட்சி தலைவர் அவர்கள் ஓடு நான் நிறைய பேசியிருக்க, பழகிருக்கேன். எல்லாம் சொன்னாங்க, லேட் ஆகிடும், எனக்கு பின்னால் பேச வேண்டியதெல்லாம் இருக்காங்க. அவங்களோட வயிற்றுல கொட்டிக்கிட்டு நான் விரும்புகிறேன். அதனால் எனக்கு இந்த அளவுக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த, கூப்பிட்டு மரியாதை செஞ்ச நண்பர், புரட்சிகரமான ஒரு டைரக்டர் எஸ்பி ஜெகநாதன் அவர்கள்.
ரீசெக் பண்ணீங்க, எல்லாம் முடிஞ்சா?
அவர் மாதிரி எவங்க படம் எடுக்கிறான் இப்போ? இல்லை டான்ஸ் ஆடுறான் அவன். ஆ அவரு தான் அந்த பேராண்மை படம் எடுத்தார். பேராண்மை இயக்குனர். அஞ்சு தடவை பார்த்தேன் அந்த படத்தை. நான் ஐம்பது ஐம்பது படத்துக்கு டயலாக் எழுதினவன். சிவாஜியோட பழகியிருக்கேன். வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழர், கர்ணன், இதுக்கெல்லாம் நான் அசிஸ்டன்ட் டைரக்டர் பி ஆர் பந்துல்கிட்ட. இது வரைக்கும் என் மனசு நூற்றுக்கு நூறு என்னை சாட்டிஸ்ஃபை பண்ண ஒரு நண்பர் ஜ ஜெகநாதன் அவர்கள் தான். அவர் நீடூழி வாழ வேண்டும் என்று நான் மனசார வாழ்த்துகிறேன். இந்த மே தினத்தில் இந்த விழாவை வைத்ததே ஒரு புரட்சி புரட்சிகரமான எண்ணம். அது எப்படிப்பட்ட டைரக்டர் ஒரு இப்படி ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லி இப்போதான் எல்லாருக்கும் தெரியுது. அவர் நீடூழி வாழ வேண்டும். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு படம் எடுத்து அந்த படங்கள்லாம் நூறு நாள், இரநூறு நாள், முந்நூறு நாள் ஓடணும். எல்லாம் மெசேஜ் உள்ள படம். பேராண்மை படத்தில் எத்தனை மெசேஜ் வச்சிருக்காரு. நான் வந்து எம்ஜிஆர் கூட பதினஞ்சு படம் எழுதினேன்னு சொன்னேன். அத்தனையும் எம்ஜிஆர் படம் ஒவ்வொன்றும் மெசேஜ் உள்ள படம். எல்லாருமே எல்லாமே மெசேஜ், ஒரு செய்தி இருக்கும் அது உள்ள. அந்த மாதிரி ஜனநாதன் அவர்கள் அந்த பேராண்மை படத்தில் வச்சிருக்கிற மெசேஜ் இருக்க, அதை இன்றைக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கலாம். இப்போ அடுத்தாப்புல இந்த விழா நடக்கணும், சில பேர் பேசணும், அவங்களுடைய வைத்தறிச்செல்லாம் கொட்டிக்காத மரியாதையோடு முடித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, வணக்கம், வணக்கம், நன்றி.